நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க.
ம்.
எஸ், நம்ம இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். புதுக்கோட்டையில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க, கடல் கன்னி. ஸோ அதுக்கு தான் ரெடியாகி போயிட்டுருக்கோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நானும் சுரேஷும் ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அம்மா பின்னாடி வருவாங்க. ஸோ நானும் தேஜு தம்பி மட்டும் முன்னாடி ஃப்ரண்ட்டில் போகிறோம். ஸோ அப்படியே எப்படி இருக்கும், ஸோ என்னென்னலாம் இருக்கும் அப்படின்ட்டு. அதுவும் நைட் ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்புறது சும்மா ஜாலியாக இருந்தது. ஸோ நைட் போய் ரொம்ப நாள் ஆச்சு பொருட்காட்சியும் போயிட்டு. ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி போனது பொருட்காட்சிக்கு. ஸோ செகண்ட் டைம் அப்படின்ட்டு வந்தாச்சு. எஸ், லைட்டெல்லாம் கட்டி பயங்கரமாக செட்டிங் பெருசாக போட்டிருந்தாங்க. கடல் கன்னி நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பொருட்காட்சி பார்த்ததில்ல. ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம புதுக்கோட்டையில் அது இப்போது டுவெண்ட்டி டேஸாக போட்டாங்க. இப்போ போகலாம், நாளைக்கு போகலாம், இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ஈவினிங்காக கிளம்பியிருக்கோம். ஸோ பொருட்காட்சிக்கு வந்தாச்சு. ஸோ எங்களை விட்டுட்டு அம்மாவை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அதுக்குள்ளே ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக எடுத்துகிட்டு இருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஒர்க் அவுட் வந்து ஒரு பெரிய வால் பெயிண்டிங் மாதிரி, ஐ மீன் பிரிண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் ஃபோட்டோஸ் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் ஃபோட்டோ மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு சூப்பராக போயிட்டு இருந்தது. ஸோ என்னடா இன்னும் கூட எப்படா உள்ளே போகலாம் உள்ளே போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். உள்ளே போயாச்சு. நிறைய ஃபோட்டோஸ், நிறைய ட்ராயிங்ஸ், நிறைய பிக்சர் பிரிண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரொம்ப க்ரியேட்டிவாக இருந்தது. ஸோ நம்மளுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் சும்மா எல்லாமே இதெல்லாம் நல்லா இருந்தது பார்க்க. ஸோ எடுத்துகிட்டு என்ட்ரன்ஸ் உள்ளே போயாச்சு. ஸோ க்யூட்டாக இருந்தது எல்லாமே. ஃபிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகழகாக சூப்பராக யூனிக்காக இருந்தது. கலர் கலர் ஃபிஷ், அதுவும் பிரபஞ்சனோட போகிறப்போ.
ஏ உள்ள போலாமா? அங்கிட்டு உள்ள போலாம். ம்.
இங்க இருக்குதுப்பா உள்ளார.
இரு, ஒன்று ஒன்றா போவோம்.
இதுக்குல இதுக்குல ஒன்னா போகலாம்.
சரி, ஒன்று ஒன்றா தான் போகணும்.
போட்டோ எடு சுரேஷ்.
சூப்பரா இருக்கு.
இங்க இருந்து எடுங்க, தள்ளி நின்னு. இங்க சூப்பரா இருக்குது. இங்க இருந்து போட்டோ எடுத்துட்டு வா.
என்ன தூக்கி காட்டு, என்ன என்ன தூக்கி காட்டு.
எப்படி மேல பறந்து கிடக்குது.
பிரபஞ்சன் எப்படி இருக்கு? பிரபஞ்சன் இங்க பாரு அம்மாவை.
ஸோ எல்லாம் பார்த்தாச்சு. டக்குன்னு பார்த்தா கடல் கன்னி வந்துட்டாங்க. அப்பா செம்மையாக இருந்துச்சு உண்மையாகவே. நான் ஃபஸ்ட் டைமில் பார்க்குறேன். உண்மையாக சொல்கிறதுனா உண்மையாகவே அந்த கேர்ள் வந்து சூப்பராக அந்த எப்படி கடல் கன்னி மாதிரியே இருந்தாங்க. உண்மையாகவே என்ன சொல்கிறது, டேலண்டடாக இருந்தாங்க. அழகாக அந்த இருந்துச்சு பார்க்கவே. அந்த பட் பாவமாக இருந்துச்சு. ஸோ ஆனால் எல்லாருமே பட் ரசிச்சாங்க. ஸோ அழகாக அந்த ஃபிஷ் மாதிரி அழகாக போகிறது வர்றது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ பிரபஞ்சன் எங்க? பிரபஞ்சன் யார் அது? ஒரு என்னங்க என்ன இங்க நின்னு போட்டோ எடுங்க. ஏய் எப்படிங்க தண்ணிக்குள்ளே இருப்பாங்க?
ஆக்சுவலாக நம்ம ஐட்டம் வந்துடுச்சு. ஸோ வாங்க வாங்க உங்களுக்கு வச்சுருக்கேன் பெரிய ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு. Because நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கடல் கன்னியை பார்க்குறதுக்கு என்னமோ நான் ஆக்சுவலாக எக்ஸிபிஷன் திங்ஸ் வாங்க தான் மோஸ்ட்டாக வருவேன்.
இங்கிட்ட பாரு.
ஏன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கே தெரியும், நான் ஒரு கிளிப்பு பேண்டு ஸோ அதெல்லாம் ரொம்ப பைத்தியமாக இருப்பேன். இயரிங்ஸ், ஸோ நம்ம ஐட்டம்ஸ்க்கு வந்தாச்சு.
பிரபஞ்சன் சாய்
ஸோ ஒன்று ஒன்றா அப்பா கடல் மாதிரி இருந்துச்சு. இல்லை தேஜ் வேறு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மை வேற கேட்டுகிட்டே இருந்தேன்.
பிரபஞ்சனை காட்டு, பிரபஞ்சனை காட்டு.
அது ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. தேஜு ஒன் ஃபிஃப்டிக்கு ஒரு ஃபோர் கிளிப்ஸ் எடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் ஆட்டம் பிடிச்சிட்டு உனக்கும் செட்டாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தேன். டைமே பத்தலை. சாலிடாக சொல்ல போனோன்னா நான் இங்கேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இங்கேயே செலவழிச்சிட்டேன். கடல் மாதிரி இருந்தது. அதுவும் கிளிப்ஸாக நிறைய இருந்தது. இயரிங்ஸு இயரிங்ஸ் பார்க்குற கூட பொறுமை இல்லை கூட இல்லை எனக்கு. அந்த பேக்கில் கொடுத்துருந்த கிளிப்ஸு பேண்டு, ஸோ அதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாற்றி மாற்றி போடுறதுக்கு. ஸோ இயரிங்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அங்கே இயரிங்ஸும் அந்தளவுக்கு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டட் மாதிரி போ போடலான்னு பார்த்தா. ஸோ ஒன் டூ நான் செலக்ட் பண்ணேன். பேங்கிள்ஸும் எனக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. Because எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்சாக வச்சுருப்பேன் காமனாக போடுற மாதிரி. ஸோ மெட்டல் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ மெட்டல் தான் மோஸ்ட்டாக அங்கே இருந்தது. ஸோ அங்கேருந்து பார்த்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு நடுவில் நான் எடுத்துகிட்டு இருக்கிறப்பவே இவங்கெல்லாம் வந்து சைட் பை சைடாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விளையாட்டு. ஸோ விளையாடுறதுக்கு மோஸ்ட்டாக தேஜுக்கிட்டையும் பிரபஞ்சட்டையும் ஒன்று ஒன்றா இருக்கப்பப்போ வாங்கிட்டே இருப்போம். ஸோ இங்கே ரேட் ஓவராகவே இருக்கும் அப்படின்ட்டு பட் அது வந்து பார்த்துட்டு போனாங்க.
அவனை பயம் இருக்கு.
ஸோ இங்கே எல்லாம் சேட்டெல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. ஸோ அங்கே எல்லாம் மோஸ்ட்டாக வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி நான் எடுத்ததெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு.
அவன் பயப்படவே இல்லை.
நான் கடைசி நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், எவ்வளோ வாங்கி எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன், என்னெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கியிருக்கேன், நான் அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடுறேன். Because half an hour எடுத்துக்கணும், என்னெல்லாம் எடுத்துருப்பேன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள்.
எங்க இதெல்லாம் ஓகே, வேற
ஸோ நம்மளோட கிச்சன் ஐட்டம்ஸ் தான் இங்கே தனியாக போட்டிருந்தாங்க. ஸோ டீ கப்ஸில் உண்மையாகவே வேறு லெவல் அழகழகாக க்யூட்டாக பிளாக், ஒயிட்டு, க்ரீன், ஹேஷ் அப்படின்னு நிறைய கலர்ஸ் இருந்தது. நான் ஒன்று ஒன்றா பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் கிச்சன் ஐட்டம்ஸ் நான் அந்தளவுக்கு வாங்க மாட்டேன். பட் ஒன் டூ தேவையானது மோஸ்ட்டாக வாங்குவேன். அதுவும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துட்டு பிளேட்ஸு, லைட்டர்ஸ் பொதுவாகவே உங்களுக்கே தெரியும் தேர்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ்லலாம் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு ஜாரு, புஜாடி. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா அழகழகாக க்யூட்டாக இருந்தது. ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் அந்தளவுக்கு ஹெவியான ப்ரைஸஸ் கிடையாது, நார்மல் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. நல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க.
இது ஒன்று வாங்கிக்கலாம். ஃபார்ட்டி தான் இது. அந்த கப் எடுத்துட்டு வாங்க, கப் எடுத்துட்டு வாங்க. அங்கேயே வச்சுட்டேன்.
ஒரு வழியாக ஸோ பாதி இது முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பேக் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்து பேக் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு, ஏ பாபா நான் ஒன்று சூப்பராக நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சுரேஷ் வந்து ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சரி பண்ணுங்க.
உண்மையாக சொல்ல போகணுன்னா சுரேஷா அப்படின்றது because வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ உண்மையாகவே சுரேஷ் வந்து ஒரு பொறுமையான ஒரு பர்சன் தான்.
இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இதை பண்ணு.
இதில் அது உண்மையாகவே ப்ரூவ் பண்ண போகிறாங்களா இல்லையா நீங்கள் பாருங்கள். உண்மையாகவே பார்க்க பார்க்க ரொம்ப டென்ஷனாக இருந்தது. Because இதில் எது எடுத்தாலும் ஃப்ரீயாக அந்த ஃப்ரீ ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேஸ்கெட்டு அது இதுன்னு ஏதோ ஒரு வேலை.
இதுல என்ன இருக்கு இருக்குன்னு பாத்துக்கவா. பேசாத பேசாத, நீ
Because fifty rupees கேமெல்லாம் கம்மி தாங்க அங்கே
பேசாத. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேணாம் அப்படியே.
அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் விட்டுட்டாங்க. ஸோ செகண்ட் டைமில் வந்து சரி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க.
மெதுவா மெதுவா சுரேஷ்,
ஸோ உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பாதி வந்துட்டாங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
அப்பா நம்ம கன்ஃபார்மாக நம்மளுக்கு தான் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லி நான் பார்க்க கூட போய் கிளம்பிட்டேன். சரி நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி அங்கெல்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருந்தாங்க சுரேஷை வின் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்ட்டு.
ஏ தேஜு, அவனை புடி, அவனை புடி.
பார்த்தா வின் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
அப்பா உண்மையா அம்சம் விடுறா.
ஆஹா, ஸோ பக்கத்தில் வந்துட்டாங்க.
Super super.
சுச்சோ அப்படின்னு ஆகிப்போச்சு. Because லைட்டாக அந்த கீழே இறக்குற இடத்துல லைட்டாக டச் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. உண்மையாகவே ரொம்ப சேடாக போயிடுச்சு உண்மையாகவே. ஸோ அது பாருங்கள், கடைசி ஒரு நுனியில தான் விட்டுருவாங்க. அவங்கெல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க,
ஏய் அவ்வளவுதான்.
போயிடுச்சு.
ஏய் என்ன ஆ முடிஞ்சிச்சுல?
ஸோ என்
ஏய், என்ன சுரேஷ் பண்ற?
இன்னும் ஒரு சான்ஸ்.
இன்னொரு
கை வலிக்குது.
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ் நம்மளோட ஏரியாஸ் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ குட்டீஸ் அதுக்கு நடுவில் இங்கெல்லாம் விளா ஆல்ரெடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக தேஜு, பிரபஞ்சன், இங்கே ஒரு மேம் பொண்ணும் வந்திருந்தாங்க. ஸோ ஆராத்யா இவங்க எல்கேஜி படிக்கிறாங்க. ஸோ சூப்பராக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவன் நடுவுல தூக்கிட்டு போ.
சரி என்னடா ரொம்பவே வாங்கலேன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஒரு பேல்பூரி வாங்கினேன். ஸோ எல்லாமே எண்பது ரூபாங்க சாப்பிட்ற ஐட்டம். ஸோ ஒன்றே ஒன்று ஆசைக்கு சாப்பிட்டோம். அதுவும் அப்பளம்லாம் இருந்துச்சு, எண்பது ரூபாவா. ஸோ வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருந்துச்சு exhibition. Valid worth. Ticket fees வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் ஃபார் பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு சிக்ஸ்டி, தம்பிக்கு ஃப்ரீ. ஸோ உண்மையாக வேறு லெவலில் சூப்பராக இருந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ எக்ஸிபிஷன்ஸ் வந்து புதுக்கோட்டையில் உண்மையாகவே ஒர்த்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோ வந்து மறக்காமல் என்னென்ன வாங்குறேன்னு போடுறேன். Thank you, bye.